குறிப்பாக இப்போ கூட பார்த்தீங்கன்னா BT அசிஸ்டன்ஸுக்கு கிட்டத்தட்ட 3000 பேருக்கான தேர்வு முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிந்து அவங்க நாங்கள் பணியில் அமர்த்த போகிறோம், அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறோங்கும் பொழுது நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் மூலமாக ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் போட்டு எங்களுக்கும் அதில் ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 3000 பேருக்கும் இன்னைக்கு எங்களால் பணி நியமனம் செய்ய முடியாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சும் அது அப்படியே நின்று கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி அந்த எந்த சூழ்நிலையும் இல்லாமல் மிக விரைவாக நீங்கள் சொன்னது மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 10 வருஷம், கடந்த 10 வருஷத்துல யாருமே அவங்க கண்டுக்கல. சொல்லப்போனால் அதற்கான அவர்களை ரெக்ரூட் பண்றதுக்கான ப்ராசஸே பண்ணலை. ஸோ அவர்களுக்கும் சேர்ந்து இப்போ நம்ம வந்து தேர்வு நடத்தி முடித்திருக்கிறோம். மிக விரைவாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையை பெற்று மிக விரைவாக அவர்களையும் நியமிக்கின்ற பணி நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபர்களிடம் கூறிய போது, தற்பொழுது அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது எனவும், எனவே மாணவர்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டிய சூழல் எழுந்துள்ளது. 3000 ஆசிரியர்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு சான்றிதழ்களை சரிபார்க்கும் பணி நிறைவடைந்துள்ளது. அவர்களுக்கு பணி வழங்கக்கூடிய சூழலில் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் தங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக 3000 பேரையும் பணி நியமனம் செய்ய முடியாத நிலை உருவாகி உள்ளது எனவும், இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளது உண்மைதான். இந்த பணியிடங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. பணி நியமனத்திற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கும் சேர்த்தே தேர்வு நடத்தியுள்ளோம். முதலமைச்சரின் உத்தரவை பெற்று அவர்களுக்கு மிக விரைவில் பணி வழங்கப்படும் என தெரிவித்தார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருக்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.